நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏமா மல்லி, ஏன் ஏன் உனக்கு இந்த வேலை, யார் உனக்கு இந்த வேலையை செய்ய சொன்னது சொல்லு பார்க்கலாம். அப்படியே இவங்க தான் பெரிய தியாகி, நான் தான் இந்த இடத்துல அப்படியே சும்மா வாரி வழங்கும் கொடி வள்ளல், நான் இருக்கிற வரையும் எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாது என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள் தானா முட்டாள் என்ன பண்ணுவாங்களோ அதை அப்படியே அச்சு விசாம அப்படியே சும்மா அழகா செஞ்சு விட்டு போறாங்க நம்ம மல்லி. என்னடா பண்ணாங்க அப்படி மல்லியை திட்டுற அளவுக்கு என்னடா பண்ணிட்டாங்க, பாவண்டா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்றதுக்குன்னு மல்லியோட ஃபேன்ஸ் எல்லாம் வருவீங்க. உங்களுக்கு தாங்க இந்த கருத்து என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு எப்படியாவது ரேணுகாக்காவை கூட்டின்னு வந்து அப்படியே நம்ம விஜய் கூட சேர்த்து வச்சிடணுமா, ஏன்னா உண்மையான ரேணுகா அவன் தெரிஞ்சிச்சுல, அதனால விஜயால பிரிஞ்சு இருக்க முடியல. இவங்க வந்து தியாகி எல்லா டைமும் விட்டுட்டு நீங்க யாரு வேணாலும் என்னை வந்து அடிச்சுட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, யாருக்கும் நான் கஷ்டத்தை தரமாட்டேன், நான் விலகி போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க ஒரு பக்கம். ஏன்டா உயிருக்கு உயிரா காதலிச்சு இப்பதான் இணைய வந்த சமயத்துல அப்படியே அந்த ரேணுகா சென்டர்ல வந்தா அவன் மட்டும் கையில கச்சு அப்படியே செவில் மேலே நாலு வைக்கவும்னு சொல்லிட்டு மொத்த ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வெறி கொண்டு தெரிஞ்சுன்னு இருக்காங்க ரேணுகாவை தேடின்னு. ரேணுகா அம்மா எங்கன்னா இருந்தா ஓடி போயிருமா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல ரேணுகா ஒரு பக்கம் அந்த ரவுடி பையன் இருக்கானே கெப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க அவன் தானே கடத்தி வச்சுன்னு இருக்கான். என்னடா உனக்கு வேணும், என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டா காசு தான் வேணும், காசு மேல காசு வந்து அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ண இருக்கான். அடாப்பாவே காசுக்காக தான் இவ்வளவு வேலையும் செய்யறா, காசு எவ்வளோடா வேணும் சொல்றா சொல்றா சொல்றா. ரேணுகோட மதிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குறைச்சி இப்படி இப்படி இறச்சி எப்படி இப்படி போட்டாங்கன்னா இவ்வளோ நாளா ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் மாத்தணும், ஓகே ஒரு எட்டு லட்சம் ரூபாய் தந்துருவா. அவ்வளோ காசு இருந்தா நான் ஏன்டா இங்கே வந்து நின்னுக்க போறேன், சொத்தெல்லாம் புடிங்கிற ஒழுங்கு மரியாதை கம்மியாக கேட்டு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே டேய் கொடுத்தா கொடு, எல்லாம் கிளம்பு, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம தலைவன் விஜய்க்கிறார்ல அவரு இந்த இடத்துக்கு வருவாரான்னு சொல்லிட்டு பார்த்தா அவருக்கு முன்னாடி நம்ம மல்லியும் வந்துடுறாங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்களும் மாட்டினாங்க. இவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இப்ப என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கரெக்டா அந்த லேடி கூட அசாத மாறு வேஷம் போட்டுன்னு போறாங்க. என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நான் மாறு வேஷத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பொட்டை வச்சுன்னு கண்டுபிடிச்சு போற மாதிரி அந்த பொத்த சரியை கட்டுன்னு போறாங்க. ஏமா நேத்து நீ தானம்மா வந்தது, நல்லா மேக்கப்பா டிப்டாப்பா வந்தா இன்னைக்கு நம்ம இப்படி வந்திருக்கா, என்ன விஷயம் சொல்லுமா சொல்லுமா. பே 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 அடடடடடா என்னமா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க இப்ப பேபேன்னு ஆரம்பிச்சிட்டாங்களா. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, தரமான சம்பவமா தான் இருக்கு. ஒரு கேப் மாதிரி இப்போ வந்து நின்று இருக்கா. அவ யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் தாங்க மிகப்பெரிய யூடியூபர். அவர் வந்து உங்களுக்கு நான் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனா அவர் வேணாம், அவர் வந்தாரானா அவர் தான் இங்க பிரபலம் ஆயிடுவாரு, அதனால அவரை பத்தி எதுவும் பேச தேவையில்ல. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கதிரேசன் இருக்காருல்ல, அவருக்கு எல்லா விஷயம் தெரிய வந்துச்சுன்னா கதிரேசன் சும்மா இருப்பாரா? அவரு சும்மா இருக்கிறவங்கள யாருமே சும்மாவே விட்டு வைக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் தரமான சம்பவங்களை செஞ்சு விட்டு போயிடுவாரு. அவர்கிட்ட நம்ம என்ன பேசுறது ஏது பேசுறது ஒண்ணுமே பேச முடியாது, பக்கமே போக முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பர்ஃபெக்டா பண்ற தலைவனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது, ரேணுகா இருக்கிற விஷயம். அடடா மாப்பிள்ள என்ன மன்னிச்சிருங்க, உடனே அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு.
அப்படியே சும்மா அந்த தற்கொலை குட்டி எப்படி பல்ட்டி அடிக்கும் அந்த மாதிரி பல்ட்டி அடிச்சு நான் பண்ணது எல்லாம் தப்புதான் மாப்பிள்ள, தப்பு தான், இது எல்லாமே எனக்கு எதிராக நடந்த சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல வில்லன் யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த கேப் மாதிரி சொட்ட தலையன் தாங்க. என்னடா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட ஆமாங்க, அந்த சொட்ட தலையன் தான் பிளான் பண்ணி கரெக்டா அவன் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. இது பிடிக்காம எப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணலாம், எப்படி நீ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் எப்படி எப்படி பிரிக்கணுமோ பிளான் பண்ணி பிரிச்சு வச்சுட்டாங்க. அடடடடா, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தாங்க. இத்தனை நாளா இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஆனா நுணுக்கமா கண்டுக்காம இருந்துக்கிறான். இப்ப வெண்பாவும் இவன் கூட இருக்கக்கூடாது, என் குடும்பத்தை சேர்ந்த ரத்தம் எல்லாமே என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆணவத்தோட தீமுரோட சுத்தின்னு இருக்கான் இந்த கதிரேசன். இப்ப இந்த விஷயம் தெரிய வந்தது, எப்படியாவது ரேணுகாவை திரும்ப ஏதான ஒண்ணு பண்ணிட்டு திரும்ப இவன் மேல பழி போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. எல்லா டைமும் என் பொண்டாட்டியை நான் அசால்ட்டா விட்டுற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் தேடின்னு இருக்காரு. இப்ப மல்லியும் காணோம். ஐயோ மல்லி அவசரப்பட்டு எங்க போன, என்ன ஆச்சு உனக்கு, எங்கதான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம மனசுக்குள்ள ஆயிரம் கோட்டைகளை கட்டி வச்சிருந்தாரு. இப்ப எல்லாமே ஒரு பக்கம் சரிஞ்சு போச்சு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல குழப்பம் ஒரு பக்கம் நீடிக்குமா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பிரச்சனை ஒரு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, யாருதான் இதுக்கு வழிகாட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் இங்க மாற்றப்பட வேண்டிய விஷயங்களா இருக்கு. மாறுமா மாறாதா மாற்றப்படணுமா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்தா மட்டும்தான் தெரிய போகுது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாதுங்க. நம்ம மல்லி போயிருக்கிற இடம் மிகப்பெரிய ஆபத்தான இடம். அந்த இடத்துல எந்த சமயத்துல எப்படி வேணாலும் நம்ம மல்லிக்கு ஆபத்து வரலாம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் சும்மா இருப்பாரா? எப்படியாவது மல்லியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட போய் உதவிக்கே போறாரு. ஆனா அங்க பாதி கமிஷன் காசே போலீஸ் கிட்ட தான் போகுது. ஆனா அவங்க யாரும் முன் வரல. ஆனா சந்திரகாந்தான்ற ஒரு மேடம் முன் வராங்க. நான் இந்த இடத்துல வந்து தட்டி கேட்பேன், நீ நடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆமாங்க, இடத்த சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க? போச்சா மல்லியோட நிலைமையும் போச்சா? இப்ப மல்லி எங்க தேடி கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. கடவுளே, ஏன் இந்த வேதனை நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு? சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.